Terima <tiple> kasih telah menonton! பாட்டி நம்ம திருச்சபையின் வரலாறு எல்லாத்துக்கும் தெரிஞ்சாலும் பாட்டி அதை எப்படி சொல்றது எங்க சொல்றது யாரை வச்சு சொல்றதுன்னு எனக்கு தெரியல பாட்டி ஏதாவது ஆலோசனை இருந்தா சொல்லுங்க பாட்டி எப்படி சொன்னா நம்ம திருச்சபை மக்கள் நமது திருச்சபையின் வரலாற மறக்க மாட்டாங்க

இந்த குடும்பத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிட்டார்கள் அதனால ஊர் மக்கள் ரொம்ப பயந்துட்டாங்க வைரவநாதன் என்ற பெரியவர் இந்த பிரச்சனைகளை தலையிட்டு பண சிறுவர்கள்லாம் எல்லாம் பண்ணி அந்த காரியத்தை முடித்து வைத்தார்கள் திரும்ப வந்து அந்த செலவன்களை பற்றி மக்களிடத்திலே பேசினார்கள் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அதனால் மனம் உடைந்து ஆலயத்திற்கு சென்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள் ஸ்நானம் பெற்று பொட்டல் முதல் கிறிஸ்தவர் ஆனார் திரும்ப பொட்டல் குளத்துக்கு வந்து அவர் சும்மா இருக்குல்ல அவரோடு சேர்த்து ஒன்பது பேரை கிறிஸ்தவராக்கினார் அவர்கள்தான் பொட்டல் குலத்தின் ஆதி கிறிஸ்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல சாமுகள் என்ற ஆலிவர் ஆலயம் கட்டும் நோக்கத்தோடு வாலிபர்களை திரட்டி அரசு அனுமதி வேண்டினார் அதிகாரிகள் வந்து பார்த்து கோயில் கட்டான் பாடுல உடனே கிறிஸ்தவர்கள் தானே கட்டான் பாடலா ஆ ஸ்தலத்தில் கட்டுவோம் என்றார்கள் அதே இடத்தில் ஒரே நாளில் ஆலயத்தை கட்டி அதை ஓய்வு நாள் பள்ளியாக ஆராதனை செய்தார்கள் இதை பார்த்த மதத்தைச் சேர்ந்த சிவன் அணைந்த பெருமாள் நாடார் கிறிஸ்தவர்கள் மீது வழக்கு தொடர்ந்தார் நீதிமன்றம் நிலம் கொடுத்தவர்களுக்கு ஐந்து ரூபாயும் மற்றவர்களுக்கு ஒரு ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது கிறிஸ்தவர்களும் முயற்சி உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து வெற்றி பெற்றார்கள் அந்த காலத்துல சார் பணியாற்றி கொண்டிருந்தார் சேகர ஐயர் அவர்களால் பன்னிரண்டு பன்னிரண்டு

பிற மதத்தினரால் மதிக்கப்பட்டார் உபதேசியாருக்கு பணி இடம் மாற்ற வரவே இந்து மக்களுக்கு மன வருத்தம் ஆயிற்று ஆலை வழக்கில் வாரியான திரு சிவனனைந்த பெருமாள் நாடார் ஜே எம் கேசரி ஐயரிடம் சென்று அவரை மாற்றக்கூடாது என வாதிட்டார் அப்படியே செய்வதாக கூறிய ஐயர் அதற்கு பதிலாக, பாடசாலையை ஆலயமாக்க அவரது இசைவை சமயோஜிதமாக பெற்றார் உடன்தானே அரசுக்கு மனு செய்யப்பட்டதின் பெயரில் இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அரசு உத்தரவுப்படியே ஆலயமாக்கப்பட்டது ஐயரின் ஆண்டு காலம் தொடர்ந்து ஊழியத்தின் மூலம் சிறுவர்களுக்கு தினசரி காலையில் வேதபாட வகுப்புகளும் கிறிஸ்தவ பக்தி முயற்சி சங்கங்களும் நல்முறையில் நடந்தன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பழைய ஆலயம் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது போடப்பட்டது அவர்கள் தலைமையிலும் சபை மக்களின் ஒத்துழைப்பிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பேரர்கள் ஞானதாஸ் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதாம் வருஷம் என்று நினைக்கிறேன் மணிக்கோபுரம் அப்பொழுது அஸ்திபாரம் தோண்டப்பட்டு பெரியவர்களால் ஜேசிபேந்திரம் இல்லாத காலங்களில் அவர்கள் கஷ்டப்பட்டு கெட்டின அந்த மணிகோபுரத்தை பராமரித்து வந்தாலே நமக்கு ஆசீர்வாதம் திருச்சபை வளர்ந்து மூன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் ஆயமண்டல திருச்சபை என்று தகுதி பெற்றது பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அவர்களால் ஆல்டர் அடிக்கல் நாட்டப்பட்டது பேரருள் கிறிஸ்துதாஸ் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது ஆயர் இல்லம் கட்டா பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆயர் இல்லம் கட்டா பேராயர் கிருத்துதாஸ் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது புதிய ஆயர் இல்லம் டாக்டர் பென்சாம் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிரதிச்சை செய்யப்பட்டது ஆலய கோபுரத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பேராயர் கேசரி அவர்களால் அடிக்கல் நா நாட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரதேச செய்யப்பட்டது நூறாவது ஆண்டு விழா பாப்பதற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நூறாவது ஆண்டு விழாய் காண வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள் தேவனு பிரேம் என்னுடைய சார்பில் சபை மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அன்பர்களே நூறாவது ஆண்டு விழாவை காணும் ஒட்டல் குளம் திருச்சபை மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள் Thank நூற்றாண்டு விழாவை காண வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் திருச்சபையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி பொட்டல்குளம் ஆயிரமண்டல மண்டல திருச்சபையின் நூற்றாண்டு விழாவில் வரை தந்திருக்கிறேன் உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன் இந்த நூற்றாண்டு விழாவுக்கென்று தங்களை முழுமையுமாக உற்சாகத்தோடு கூட செயல்படுத்திய சபின் பொறுப்பாளர்கள் அனைத்து போதகர்கள் இறைப்பணியாளர்கள் இறை மக்கள் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சிறப்பாக இந்த நாள் வரை தந்திருக்கிற கனம்பேராயர் சேகராயர் ஆயர் ஆயர்கள் இறைப்பணியாளர்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் நன்றி வணக்கம்